மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தைந்தாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ஒரு பக்கம் வந்து சரத்குமார் ஒரு ஒரு தம்பி வந்து என்னதான் தூக்கி போட்டாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கேஸ், இன்னொரு பக்கம் அஜய் வந்து இல்லை நான் தான் உண்மையான ஆளு அப்படிங்கிற மாதிரி இதை வச்சு ஒரு கேம் விளையாட வேண்டிய தேவை இருக்கா?
நம்மளுக்கு ஒரு பாதிப்புனா நம்ம நம்மளுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல உள்ள நம்மளுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொடுப்போம். ஆனா இவங்க வந்து கொடுக்க போறதே எஸ்பி ஆஃபீஸ்ல போய் கொடுக்குறாங்க. அப்ப எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன? சின்ன பையன் அவன், அவனை ஈஸியா மிரட்டிடும். ஆனா அவன் துணிவா நிக்கிறான்னா அவன் தான் விக்டிம். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அந்த அந்த அவன் தூக்கி போடும்போது இவன் ஓடும்போது இருந்த போட்டோஸே இன்னைக்கு போடுறாங்க.
ஆமா, சைட் வியூல இருக்கு.
இப்ப இந்த கம்பெனியை கூப்பிட்டு ஒரு பத்து பேரை தூக்கி உள்ள போடு, கொலை முயற்சின்னு போடு அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? They can alter F I R any time.
Threatening இது ரொம்ப நாளாவே திமுக அரசு எதிர்கட்சிகளா இருக்கும்போது கூட கட்சித்தை மீட்கணும், அழுத்தம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப இதை பத்தி வாயே திறக்கல. இப்ப இப்ப இது எங்க போய் முடியும்னு உனக்கு?
இந்த இஷ்யூ இப்போ is it not, அது உண்மையிலே இப்போ வந்து தேவையானதா அப்படின்றத நீங்க கேட்கணும். லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்ன முன்பு நீங்க அண்ணாமலை பேசினாரு கச்சத்தீவு, அது வந்து அது ஒரு மைல் ஸ்டோன்.
ஆமா,
அப்போ வந்து உடனே பிரதமர் சில வேலைகள்லாம் பார்த்தாரு. அப்ப ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைச்சோம், எதுவுமே பண்ணல. அது எலெக்ஷனுக்கான தேர் தேர்தல் முழக்கமா மட்டுமே கச்சத்தீவு பல ஆண்டுகளா இருந்தது. அவங்களுக்கு அரசியல் தலைவர்கள் மூலமா தகவல் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அவங்க சொல்றதுதான் அறிவுரை, அவங்க தான் வந்து கோட் பண்ணுவாங்க, அவங்க தான் இலக்கியத்தை பேசுவாங்க, இலக்கணத்தை பேசுவாங்க, பொது அறிவை பேசுவாங்க, நாட்டு நடப்பா அவங்க எல்லாம் இவங்க தான் வந்து அரசியல் தலைவர்கள் தான் மக்களுக்கு சொல்லி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் எல்லாம் புத்திசாலி ஆயிட்டாங்க. முதல் மாநாட்டுல சில பேர் எம்பி த்ரீ ஆடியோ மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரோ, அதுக்கு அடுத்தது கொள்கை தலைவரா பெரியார தூக்கிட்டு வந்து நிறுத்தினாரோ, அன்னையிலேருந்தே வந்து அந்த ரெண்டு பேருக்கும் இந்த இருந்த கொள்கை வேறு, அண்ணன் தம்பி உறவுகள் வேறுன்னு அன்னையிலேருந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த அமைச்சரவையில இருந்த ஒரே ஒரு கிறிஸ்தவ அமைச்சர் வந்து மனோ தங்கராஜ். அவர் எதுக்கு மாற்றப்பட்டார், எப்ப மாற்றப்பட்டார்? ஆளுநரை ரொம்ப கடுமையா எதிர்த்து பேசின பொன்முடி அவர் எப்ப மாற்றப்பட்டார்? இவங்க எல்லாம் ஒரே நாள்ல தான் மாற்றப்பட்டாங்க.
இல்ல விமர்சனம் பண்ணாங்கன்றத மாத்துனாங்கன்றது அது அது மாத்துறங்கிறது முதல்வரோட முடிவு இல்லை, யார வேணாலும் போடலாம்ல.
இல்ல எதுக்கு, வேற என்ன ரீசன்? ரைட்டு, மா மாத்துறது முதல்ல ஒரு முடிவு. I'm not denying it. இப்போ இங்கே எத்தனை பேர் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இங்க வந்து அமைச்சரவையில இருக்கிறாங்க. இப்ப இந்த கிச்சடியும் உப்புமாவும் பொங்கல்னே வந்து உங்களுக்கு என்ன ஊட்டச்சத்து கிடைச்சிடும்? அது விளம்பரத்தை தாண்டி என்ன பண்ண போகுது?
பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான்லாம் வந்து பார்த்துட்டு பெருமையா பேசிட்டு போற ஒரு சின்ன சார்.
பார்த்துட்டு போறாங்க. பட் பெருமை பேசுறாங்க, பெருமை பேசுவதை தாண்டி இதுல என்ன இருக்கு சொல்லுங்க?
இல்ல சாப்பாடே இல்லாத ஒரு குழந்தைக்கு ஒரு உணவு கிடைக்குதுங்கிறது நல்ல விஷயம் தானே.
ஒரு பக்கம் இல்ல இல்ல இது சாப்பாடே இல்லைன்னு யார் சொன்னது? யார் சொன்னது சாப்பாடே இல்லைன்னு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜேர்னலிஸ்ட் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேசுறது. மேம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கு.
அருமையாக அந்த மாநாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தீங்க. அந்த விஷயம்லாம் மறுபடியும் நான் பேச விரும்பல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாநாட்டில் இந்த பவுன்சர்ஸ் செஞ்ச ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒரு பக்கம் வந்து சரத்குமார் ஒரு ஒரு தம்பி வந்து என்னதான் தூக்கி போட்டாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கேஸ், இன்னொரு பக்கம் அஜய்னு வந்து இல்லை நான் தாங்க உண்மையான ஆளு அப்படிங்கிற மாதிரி இதை வச்சு ஒரு கேம் விளையாட வேண்டிய தேவை இருக்கா?
இதை வைத்து யார் கேம் விளையாடுறாங்கன்றத பார்த்தோம்னா தேவை இருக்குதா இல்லையான்னு புரிஞ்சுக்கலாம். சி சரத்குமார்ன்ற பையன் ஃபர்ஸ்ட் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நார்மலா ஒரு நம்மளுக்கு ஒரு பாதிப்புனா நம்ம நம்மளுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள நம்மளுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொடுப்போம். ஆனா இவங்க வந்து கொடுக்க போறதே எஸ்பி ஆஃபீஸ்ல போய் கொடுக்குறாங்க. அப்ப எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன, அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுக்கறது நோக்கம் என்னவா இருக்கும்னா, அங்க வந்து செய்தியாளர்களை டக்குன்னு கூட்டிடலாம். இப்போ நம்ம இன்னைக்கு இப்போ போனா கூட கமிஷனர் ஆஃபீஸ்ல எல்லா சேனலும் வந்து இருப்பாங்க. இதுக்குன்னா முக்கியமான கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எஸ்பி ஆஃபீஸ்ல இருக்காங்களோ இல்லையோ, அந்த பக்கம் S P office, collector collector office, court, இதெல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட்ல நியூஸ் ஜென்ரேட் ஆகுறது இந்த மூணு நாலு இடம் தான். கலெக்டர் ஆஃபீஸ், எஸ்பி ஆஃபீஸ், அதுக்கடுத்து கோர்ட், இந்த மூணுல தான் வந்து அவங்களுக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் நியூஸ் இருக்கும். எல்லாமே பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கும். அப்போ ஈஸியா ஒரு செய்தியாளர்களை அங்க கூட்டிட்டு வந்துட முடியும். அப்போ இவங்க போகும்போதே அங்க கரெக்டா மீடியா இருக்குது. அங்க வந்து இவங்க போறதுல இருந்து கவர் பண்ணிட்டு போறாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து போய் எஸ்பி கிட்ட கொடுக்குறாங்க. எஸ்பி இல்லைன்னா அங்க உள்ள ஏடிஎஸ்பி வந்து வாங்குறாரு. அப்போ இதெல்லாமே ஏற்கனவே திட்டமிட்டு செய்தியாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நடைபெறுறது தானே இது இந்த பக்கம். ஆனா அந்த உண்மையான விக்டிம் இருக்கான்ல, அவன் வந்து யாருமே அவனுக்கு சப்போர்ட் இல்லை. அவன் வந்து சொல்றான் நான் தான் அந்த உண்மையான விக்டிம். அவன் சைட்ல உண்மை இருக்கும் பட்சத்தில், உண்மை இல்லாத பட்சத்தில் இவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குல்ல ஸ்டேட், அதை எதிர்த்து ஒருத்தன் போய் சொல்ல முடியாது சரிங்களா. விசாரிச்சாங்கன்னா வந்து ஏய் நாங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் நீ நீ என்னடா வர அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஈஸியா இந்த இந்த அரசு இயந்திரம் ஒரு சின்ன பையன் அவன், அவனை ஈஸியா மிரட்டிடும். ஆனா அவன் துணிவா நிக்கிறான்னா அவன் தான் விக்டிம். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அந்த அந்த அவன் தூக்கி போடும்போது இவன் ஓடும்போது இருந்த போட்டோஸே இன்னைக்கு போடுறாங்க, போட்டோஸ் எல்லாம் இருக்குது.
ஆமா, சைட் வியூல எடுத்த போட்டோஸ்லாம் இருக்கு.
அவன் வந்து தாடி வச்சிருக்கான், இவன் தாடி வச்சிருக்கான். ஆனா உருவ ஒற்றுமை கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, லாங்ல பார்த்தா அதே மாதிரி இருக்கும். அந்த பையனுக்கு திட்டமிட்டே அவன் மாநாட்டுல என்ன மாதிரி அந்த ஸ்ட்ரைப் ஷர்ட் போட்டானோ அதை வரையும் இன்ன வரையும் அவன் போட்டுட்டு இருக்கான் பாருங்க ஒவ்வொரு பேட்டிலையும். சோ இது பிளான்டு. விஜய் அசிங்கப்படுத்தணுங்க. விஜய் வந்து
இப்படி பண்ண அசிங்கப்பட்டுருவா, அசிங்கப்படுத்திடலாமா?
இல்ல ஒரு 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 இப்ப நம்ம உட்காந்து பேசுறோம்ல, அவங்க என்ன பண்றாங்க, என்ன என்னம்மா இவன்லாம் வந்து தற்குறி, இவன் வந்து இவங்களுக்கு வந்து தொண்டர்களே இல்லை, எல்லாமே அணில் குஞ்சுகள், இப்படி எல்லாம் பேசுவதற்கு இன்னும் அசிங்கப்படுத்துறதுக்கு ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த பவுன்சிங் கம்பெனியை மறக்கலாம்ல. பிரைவேட் செக்யூரிட்டி ஃபர்ம் ஒன்று இருக்கு, கேரளா பேஸ்டு கம்பெனின்னு நினைக்கிறேன். அவங்களை கூப்பிட்டு மிரட்டிட்டே இந்த பக்கம்லாம் இனிமேல் வந்தானா உன் மேல கேஸ் போட்டுருவேன், உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன்.
இல்ல ஆக்சுவலா அவன் பண்ணது தப்பு இல்லையா? அது அந்த பவுன்சர் பண்ணது தப்பு இல்லையா?
அந்த பவுன்சர் பண்ண தப்பு தான். I am not அதை டினை பண்ணல நான். அந்த பவுன்சர் பண்ணது தப்பு தான். ஆனா அந்த பையனுக்கு வந்து கீழே பாதிக்கப்பட்டவன் நான் நான் தாங்க அதை நான் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்றானே. அப்போ இந்த பவுன்சர்ஸ் கம்பெனியை இது ரெண்டாவது, இதுல எவ்வளவு குயிக்கா வேலைகள் நடக்குது பாருங்க. போறாங்க, போற இப்ப கம்ப்ளைண்ட் போட்டு பண்ண அடுத்த சில மணி நேரங்களிலே எஃப்ஐஆர் பதியப்படுது. எஃப்ஐஆர் பதியப்பட்டு உடனே அந்த எஃப்ஐஆர் வந்து பாரப்பத்தி பக்கத்துல உள்ள காவல் நிலையத்துக்கு மாற்றப்படுது. மாற்றப்பட்டு அதுல வந்து விஜய் ஏவனா சேர்க்கப்படுறாரு, மற்ற பத்துக்கும் மேற்பட்டோர் அதுல சேர்க்கப்படுறாங்க. இந்த கம்பெனியை கூப்பிட்டு, அது ஒரு தனியார் கம்பெனி தாங்க, கூப்பிட்டு மிரட்டினாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
சரி, ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் நிக்குமா? ஏன்னா சம்மந்தம் விசாரணையில் தெரிஞ்சா தெரிஞ்சு தெரிஞ்சிரும்ல.
நிக்குது நிக்கல, நிக்குது நிக்க சரி, அது செகண்டரி இல்ல. நீங்க சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வழக்கை நடத்தி அது அது லாங் ஆன்கோயிங் ப்ராசஸ், அது ரொம்ப நாள் எடுக்கும். இப்ப இந்த கம்பெனியை கூப்பிட்டு ஒரு பத்து பேரை தூக்கி உள்ள போடு, கொலை முயற்சின்னு போடு அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? They can alter F I R any time.
Threatening இருக்கு.
அப்ப அந்த கம்பெனி அடுத்தது விஜய்க்கு செக்யூரிட்டி கொடுக்குமா? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப விஜய்க்கு செக்யூரிட்டி இல்லைன்னா அவருடைய அடுத்தடுத்த நிகழ்வுகளான மக்கள் மக்கள் மக்களை நோக்கி பயணம் எல்லாம் எப்படி நடக்கும்?
இல்ல ஏற்கனவே இந்த சேர் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுல இருந்து கேரளால இருந்து கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா ஆமா இல்ல சார், இந்த பவுன்சர்ஸ் கேரளா கம்பெனி தான் இது.
அதான் இப்ப என்னன்னா, இப்ப இவங்க சொல்றது போல சேர் அவங்க ஒரு காரணம் சொல்றாங்கல்ல, நீங்க வந்து உடச்சு உடச்சி மூவாயிரம் சேர் மேல சேதமாயிருக்கு, அப்ப எப்படி யார் கொடுப்பான்ற ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல. இப்ப இந்த மாதிரி காரணங்கள்லாம் அதுக்கு பொருந்தாதா? அது சேர் கொடுக்கறதா இருக்கட்டும், திமுக அரசு மிரட்டுதுன்னு சொல்லி நீங்க மேம்போக்க கடந்து போயிடலாமா?
எதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குங்க.
அதை
இல்ல இல்ல சேர் கொடுக்க மாட்டாங்கிறாங்க, சேரை உடைச்சா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண போறாங்க. இதுல என்ன இருக்குது? இல்லைன்னா இவங்க எத்தனை சேர் உடைஞ்சதோ அதுக்கு காசு கொடுத்துட போறாங்க. அது இல்லை இஷ்யூ. இங்க வந்து இவருடைய அடுத்தடுத்த நிகழ்வுகளை எப்படி நீங்க வந்து தடை போடுவீங்க, இல்லைன்னா எப்படி வந்து மிரட்டுவீங்க, இதுதான் இதற்கு உள்ள இதற்கு பின்னணியில் உள்ள செயல். அதுதான் நான் அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஏதாவது ஒரு வகையில விஜயோடைய நகர்வை நகர் நிறுத்தணுங்கிறதா?
நிறுத்தணும் நிறுத்தணும் அதுதான். ரெண்டாவது, சேர் உடைஞ்சதை வந்து எதுக்கு இவ்வளவு பெரிய செய்தியா இருக்கணும்?
ஆமா.
சேர் உடைஞ்சிருச்சு, மாநாடு கட்சி காலி பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க, எதுக்கு அது? அதை வந்து அதை தான் செய்தியாக்குறாங்களே ஒழிஞ்சு அங்க வந்த கூட்டம், அந்த கூட்டத்தோடைய தொகை, அது அவங்களுடைய மனம், அவங்களுடைய மனநிலை, இதெல்லாம் பத்தி எதுவுமே பண்ணலையே. யாரை உடைச்சிட்டாங்க, சேரை உடைச்சிட்டாங்க, அணில் குஞ்சுகள் ஏறிட்டாங்க இறங்கிட்டாங்க, அது
இல்ல ஆக்சுவலா இந்த இந்த கான்டெக்ட் எல்லாம் அதிகமா யூஸ் பண்ணதே நாம் தமிழர் கட்சி தான் நினைக்கிறேன்.
இல்ல எல்லாருமே சொல்றாங்க. சரி, பொலிட்டிக்கல் எனிமிட்டின்னும் போது
எப்படி மாநாடு நடத்தும் நான் நடத்தி காட்டுறேன் பாருங்க பிப்ரவரி ஏழாம் தேதின்ற மாதிரி தான் சொல்லி பேசுறாருல.
ஆஹ் ஆமா அவர் பேசுறாரு. ஆனா சரி, அதனால மாநாடு இவர் நடத்தின விதத்தையும் நம்ம வந்து அதுலயும் ஃபிளாஸ் இருக்குது. அவர் பேசினதுல ஃபிளாஸ் இருக்குது, முக்கியமான இஷ்யூஸை நான் டச் பண்ணாம போனதுல ஃபிளாஸ் இருக்கு, நான் நான் வந்தால் என்ன செய்வேன் அப்படின்ற அதை சொல்லலைன்றது ஃபிளாஸ் இருக்கு.
ம் ப்ராமிஸ் என்னன்னு
மாநாட்டோடைய தீர்மானங்களை தீர்மானங்களை கூட நிறைவேற்ற முடியாம போச்சு. இதெல்லாம் குறைகள் இருக்கு. பட் அதை நான் சொல்லலை. எதுக்கு ஊடகங்கள் சேர் உடைச்சதே காட்டிட்டு இருக்காங்க? அதுக்கு பின்னாடி எதுக்கு எதுக்கு அப்படி சேர் உடைச்சதா இன்னைக்கு முக்கியம்? அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்குது.
ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குங்கிறதுனால இதெல்லாம் பயன்படுத்துறாங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, மாநாட்டில் வந்து ஒரு கச்சத்தீவை மீட்கணுன்ற மாதிரி ஒரு தீர்மானத்துல வந்து குறிப்பிட்டாரு.
ஆறு தீர்மானங்கள் ஆறு தீர்மானங்கள் கட்சி தீர்மானம் இல்லை.
ஆறு ஆறுல ஒண்ணு இல்ல, கச்சத்தீவை வந்து அழுத்தம் ஸ்பீச்ல அழுத்தம் கொடுத்தாரு.
அவர் பேசினார், அவ்வளவுதான்.
இப்ப இன்னைக்கு வந்து அந்த விஜிதா ஹெராத், அதாவது வெளியுறவு அமைச்சர், இலங்கை வெளியுறவு அமைச்சர் சொல்றாரு. அவர் என்ன சொன்னார்னா, கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, இதுல வந்து மீட்கணும்னு சொல்லி தமிழக அரசோ மத்திய அரசோலாம் அப்படி எதுவும் சொல்லல, தேவையில்லாம நீங்க பூதாகரமாக்காதீங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல. இது ரொம்ப நாளாவே திமுக அரசு எதிர்கட்சிகளா இருக்கும்போது கூட கச்சத்தீவை மீட்கணும் அழுத்தம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப இதை பத்தி வாயை திறக்கல இல்ல. இப்ப இப்ப இது எங்க போய் முடியும்னு உங்களுக்கு?
ஏய், இந்த இஷ்யூ இப்போ is it not, அது உண்மையிலே இப்போ வந்து தேவையானதா அப்படின்றத நீங்க கேட்கணும். லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்ன முன்பு நீங்க அண்ணாமலை பேசினாரு கச்சத்தீவு, அது வந்து அது ஒரு மைல் ஸ்டோன்.
ஆமா,
அப்போ வந்து உடனே பிரதமர் சில வேலைகள்லாம் பார்த்தாரு. அப்ப ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைச்சோம், எதுவுமே பண்ணல. அது எலெக்ஷனுக்கான தேர் தேர்தல் முழக்கமா மட்டுமே கச்சத்தீவு பல ஆண்டுகளா இருந்தது. கச்சத்தீவு, அத்திக்கடவு அவிநாசி லிங்கம், இதெல்லாம் அவிநாசி, இது அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் இப்ப செயல்.
அவினாசி அவினாசி திட்டம். ஆனா இன்னைக்கு செயல்பாடு வந்துருச்சு இல்ல.
அது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, சரிங்களா? அது மாதிரி இது வந்து ஒரு இது வந்து ஒரு தேர்தல் முழக்கத்தோட முடிஞ்சு போச்சு.
இப்ப விஜயும் தேர்தல் முழக்கத்துக்காக தான் பயன்படுத்துறாரா?
ரெண்டா ரெண்டாவது இது வந்து இரு நாடுகளுக்கு இடையான பிரச்சனைங்க. இது வந்து மத்திய அரசு, இலங்கை அரசு, இதெல்லாம் வந்து நிறைய அதுல நம்மளுக்கு சில அவங்கள்ட்ட இருந்து சில இது வாங்கியிருக்கோம், நம்ம அவங்கள்ட்ட இருந்து விட்டு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து தானே அதை முடிவு பண்ண முடியும். ரெண்டு இன்டர்நேஷனல் இஷ்யூஸை விஜய் சொல்றதுனால எப்படி தீர்க்க முடியும்?
இல்ல, இப்ப காமன் பொலிட்டிஷியன் சொல்ற மாதிரி தான் விஜயும் பேசுறாருன்னு எடுத்துக்கலாமா?
அது ஒரு சென்டிமெண்ட் தான். ஃபிஷர்மேனை வந்து பத்தி பேசும்போது அதை அதை நீங்க வந்து பேசிதானே ஆகணும். அங்க வந்து சுத்தமா சி அங்க அந்தோனியார் கோயில் திருநாளுக்கு போறதுக்கே இப்போ கஷ்டமா இருக்குல்ல அங்க. ஸோ அது அது ஐ மீன் நம்ம Katchatheevu it's not a big thing.
T R Baalu நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், ஜேர்னலிஸ்ட் வந்து ஒருமையில பேசினாரு. இருபத்தொரு நிறுவனம் வச்சிருக்கிறதாகவும் பத்தாயிரம் கோடிக்கும் அதிகமாக சொத்து சேர்த்துருக்கீங்க கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் முடியாது போயாங்கிற மாதிரி கடந்து போறாருல. இந்த அணுகுமுறைங்கிறது ஏற்புடையதா?
அணுகுமுறை ஏற்புடையது இல்லை, உண்மையிலேயே அதை ஏற்றுக்க முடியாது. பட் ஏன் அவர் டென்ஷன் ஆகிறாரு?
என் மேல ஏன் போய் சொல்றீங்க,
ஏன் மேல ஏன் பேசுறீங்கன்னா அண்ணாமலை சொல்றாருங்க, அண்ணாமலை சொல்றாரு. அப்ப அவர் அண்ணாமலை வந்து ஒரு பாஜக முன்னாள் தலைவர், அவர் வந்து ஒரு உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நீங்கள் ஒரு பொது மனிதர், இந்த ஒன்றிய அரசின் இரண்டு மூன்று முறை வந்து அமைச்சரா இருந்தவர். அப்போ நீங்க வந்து அண்ணாமலைன்றவர் இன்னைக்கு ஆளும் கட்சியில இருக்க ஒன்றிய அரசுடைய முன்னாள் மாநில தலைவர், அவர் உங்க மேல அலிகேட் பண்றாரு. அப்ப அது ஒண்ணு இல்லைங்க, அண்ணாமலை பொய் சொல்றாருன்னு சொல்லணும். இல்லைங்க நான் அண்ணாமலை அண்ணாமலை என்கிட்ட சொல்லட்டும், நான் அவருக்கு பதில் சொல்லிக்கிறேன்னா என்ன அர்த்தம் அது?
பதில் சொல்றேன் அப்படின்னு.
இப்ப நீ யார் என்னை கேட்கறது அப்படின்றது தானே.
சார், ஆக்சுவலி வேலை அதுதானே.
அதான் அதுதான் அது அவர் ரொம்ப சிறுமைப்படுத்துறாரு. ஏன்னா நம்மள்ட்ட அவ்வளவு காசு இருக்குல்ல, அதுதான் அதுக்கு அதுக்கான. ரெண்டாவது என்னடா அவன் எதுக்கு இந்த கேள்வி எங்க வந்து கேட்கறான், அதான் உண்மை உண்மையாச்சு அப்படின்றது தானே.
ஏன் பத்திரிகை இப்ப சென்னை பத்திரிகை மன்றமும் அதை கண்டனம் தெரிவிச்சு பதிவுலாம் பார்த்தேன் நான்.
ஆமா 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 ஆமா.
இப்ப இந்த அணுகுமுறைன்றது திமுக ஆட்சியில தொடர்ச்சியாக பத்திரிகை ஒண்ணு விலை விலை கொடுத்து வாங்கிடுறாங்கன்ற ஒரு விமர்சனம், ரெண்டாவது வந்து இது மாதிரி அசிங்கப்படுத்துறாங்கன்ற மாதிரி விமர்சனங்கிறது இது ஆரோக்கியமான சூழலை உருவாக்கணும்.
இது ஆரோக்கியம் எப்படி இந்த ஆரோக்கியமான சூழல்னு எடுத்துக்க முடியும்? சேகர் பாபா இன்னைக்கு பேசுறாரு, நீங்க நீ யாரு, நீ நீ கேட்கறதான் பதில் சொல்ல முடியாது, நீ போ அப்படின்னு அவரும் ஒரு மேல பேசுறாரு. இப்ப பத்திரிகைன்றது இவங்க வந்து அதான் சொல்றாங்க, நான் வந்து எல்லாமே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், நீ யார் நீ அப்படியே நீ கேட்டாலும் இந்த நியூஸை வெளில வரவிடாம இருக்கு, அந்த அடுத்த செகண்ட் அதை எடிட்டர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் நிறுத்தணும்னா நிறுத்திடலாம். அதுதானே இதற்கான மீனிங். என்ன ஒரு நாள் வரப்போ I'm not bothered,
இப்ப இவ்வளவு வருஷம் கலைஞர் கூட இருந்து இதை கூட கத்துக்கலன்னா எப்படா எப்படாங்கிற மாதிரி இருக்கு.
கத்துக்கலன்னு தான் அர்த்தம்.
ஆமா இல்ல ஆக்சுவலா நீங்க பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்கணுன்றது அரசாங்க சட்டம் சொல்ல, ஒரு லேமேன் கூட ஒரு பாமரன் கூட ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அனுமதி கொடுக்கும்போது இதெல்லாம் அந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியாமலே இருக்கிறது.
இல்ல அவங்க அவங்க அதுதான் நான் தொடர்ச்சியா பல முறை சொல்லியிருக்கேன். மக்கள் வந்து ஒரு காலத்தில் அரசியல் தலைவர்கள் அதிகமான தகவல்களை தெரிந்த மனிதர்களாகவும் அவங்களுக்கு அரசியல் தலைவர்கள் மூலமா தகவல் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அவங்க சொல்றதுதான் அறிவுரை, அவங்க தான் வந்து கோட் பண்ணுவாங்க, அவங்க தான் இலக்கியத்தை பேசுவாங்க, இலக்கணத்தை பேசுவாங்க, பொது அறிவை பேசுவாங்க, நாட்டு நடப்பா அவங்க எல்லாம் இவங்க தான் வந்து அரசியல் தலைவர்கள் தான் மக்களுக்கு சொல்லி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் எல்லாம் புத்திசாலி ஆயிட்டாங்க, அவங்க தகவல் நிறைய தெரியுது. ஆனா அந்த அந்த அரசியல் தலைவர்களுக்கு அவங்க வந்து அப்கிரேடே பண்ணாம தன்னை அப்டேட் பண்ணிக்காம பழைய காலத்திலே இருக்கிறாங்க. பழைய காலத்துல இருக்கும்போது அதே மனநிலை தான் அவங்க மக்கள் தானே, அவங்க வந்து மடையர்களா தானே இருப்பாங்க அப்படின்ற மனநிலையில இருக்க மக்கள் இன்னைக்கு புத்திசாலி ஆயிட்டாங்க. நீங்க அப்டேட் ஆகல, நீங்க அப்டேட் பண்ணா மட்டும்தான் மக்களுக்கு ஈக்குவலா நீங்க வர முடியும். நீங்க ஆக்சுவலா மக்களோட ஒரு படி மேல இருக்கணும். ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது, மக்களை விட கீழே இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள். அப்போ இந்த சமூகம் இவ்வளவு மெச்சூரா இருக்குது அப்படின்னும் போது இவங்க மெச்சூரிட்டி வரலையே, இவங்க இம்மெச்சூர்டா இருக்கிறதுனால தானே இது மாதிரிலாம் பேச முடியும். பொது வழியில ஒருத்தரை அறிமுகம் இல்லாத ஒருத்தரை நீவா போன்றது வந்து அநாகரிகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் தானே. சாதாரண மக்கள் பேச மாட்டாங்களே. இப்ப நீங்க பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது ஒரு காலத்தில் அது சரியா இருந்திருக்கலாம். ஒரு காலத்தில் அது இவ்வளோ இவ்வளோ தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் நீங்க வந்து யோ இணையா பேசுற அப்படின்னு கூட பேசியிருக்கலாம். ஓகே, பிரஸ் மீட்ல
இல்ல எனக்கு கலைஞர் என்னையா பேசுறேன்னு கேட்கிற அந்த துணிக்கும் இவர் பேசுற துணிக்கும் பல வித்தியாசம் இருக்கு.
இல்ல நான் சொல்றேன், அதான் சொல்றேன். அன்னைக்கு ஆனா அன்னைக்கு இவ்வளவு கேமராஸ் இருக்கு. அப்போ உங்களை உங்களோட தரத்தை தானே அது காட்டுது. உங்களுடைய தரம் தராதரம் இவர் எப்படிப்பட்டவர்னு பட்டுன்னு எக்ஸ்போஸ் ஆயிராங்களா. நின்று பொறுமையா ஒரு ரெண்டு நிமிஷம் பதில் சொல்லிட்டு போனா, ஆமாங்க அவரு அர்த்தம் இல்லாத குற்றச்சாட்டை சொல்றாரு, ஏ ஏற்கனவே dmk ஃபைல்ஸ்ன்னு ஒண்ணு விட்டாரு, அதுக்கு எக்ஸல் ஷீட்டை ஆதாரமா காட்டினாரு, அதுக்கப்புறம் ஏ dmk ஃபைல்ஸ் டூன்னு சொன்னாரு, விட போறேன்னு சொன்னாரு, விட்டாரா இல்லையானே தெரியல, என்னப்பா இது, இது மாதிரி சொன்னாலே அதை ஈஸியா டைவர்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல.
இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல.
அப்ப அவங்களுக்கான ஸ்கோப் இருக்குது, அவங்களுக்கான அவென்யூ இருக்குது. ஆனா அது எதுக்கு நான் பயன்படுத்தினோம்?
ஆனா அந்த பதட்டத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு சந்தேகம் வருது, இது என்ன இவர்கள் இருக்குமோங்கிற மாதிரி.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புகள் அதிகமா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப திமுக அந்த இவங்க மூக்கமுத்துடைய மறைவுல போய் சந்திச்ச பிறகு சீமானுடைய பேச்சு வந்து தொடர்ச்சியா வந்து விமர்சிக்க விமர்சனத்துக்கு ரொம்ப கடுமையாவே உள்ளாக்கப்படுது. ஓப்பனா போயிட்டு அணின்றதா இருக்கட்டும், குறுக்க வறுக்க வராதுன்றதா இருக்கட்டும், வெளிப்படையாவே திட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஏன் இவ்வளவு நல்லா தான் போயிட்டு இருந்தா தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தா திடீர்னு இப்படி போய் போயிட்டாரு.
இல்ல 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 இல்லைங்க, அதுக்கும் இதுக்கும் நீங்க வந்து முடிச்சு போட முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து எனக்கு கிடைத்த தகவல் வந்து இவர் வந்து இது மாதிரி துக்கம் விசாரிக்க போகணும்னு சொல்லிட்டு அழகிரி கிட்ட பேசுகிறதாகவும், அழகிரி வந்து இருப்பா நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கிட்ட பேசுகிறதா, ஸ்டாலின் உடனே வந்து நேரம் இங்க வர சொல்லுங்க என்கிட்ட நானே பார்த்து பேசுறேன்னு சொன்னதாகவும், இப்படிதான் ஏர்போர்ட்ல இருந்து நம்மளோட இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நீங்க வந்து ஏர்போர்ட்ல இறங்கும் போதே தலைவரை ப முதல்வரை பார்க்கணும்னு நினைக்கிறேன், முதல்வர் உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னா சரி வாங்க போகலாம் அப்படி போனது தான் இருந்துச்சு. இதற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் முன்பு விஜய் வந்து எதுக்கு தான் என்னைக்கு வந்து முதல் மாநாட்டுல சில பேர் எம்பி த்ரீ ஆடியோ மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரோ, அதுக்கு அடுத்தது கொள்கை தலைவரா பெரியார தூக்கிட்டு வந்து நிறுத்தினாரோ, அன்னையிலேருந்தே வந்து அந்த ரெண்டு பேருக்கும் இந்த இருந்த கொள்கை வேறு, அண்ணன் தம்பி உறவுகள் வேறுன்னு அன்னையிலேருந்து அடிக்க ஆரம்பிச்சாங்கல்ல.
ம். எனக்கு எதிராக பேசினா கூட நான் என் தம்பி எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு விமர்சனம் பண்ணும்போது தானே கேள்வி வருது.
இல்ல இல்ல கொள்கை தலைவரா பெரியார கொண்டு வந்து நிறுத்ததுனாதான் பிரச்சனை அவருக்கு, இல்லைன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காரு. இப்போ ஏடா இவ்வளவு நாள் இந்த திராவிடம் ஒழிஞ்சு போயிரும்னு நினைச்சேன், மறுபடியும் இவன் வந்து தூக்கிட்டு நிறுத்துறானேடா, அந்த கோபம் தானே ஒழிஞ்சு. அத மாதிரி சில பேரு ஏன்னா எம்பி த்ரீ ஆடியோ மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொன்னது, இதெல்லாம் வந்து அந்த கோப கோபத்தை உண்டாக்கி விடுது, அவ்வளவுதான்.
அதுக்கு நீங்க அணிலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் ஒரு தலைவருக்கு தேவையா? அதெல்லாம்
ஓரளவுக்கு அதை தவிர்த்திருந்திருக்கலாம். பட் அவருக்கு அவரை பொறுத்தவரையும் அவங்களுடைய தொண்டர்களை வந்து கொஞ்சம் பெப்பேத்தணும்ல, அப்படிதானே அதை பார்க்கணும்.
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது, ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தணும், அதெல்லாம் இதெல்லாம் ரைமிங் எல்லாம் அடிக்க வேண்டிய தேவை வந்துருச்சு.
இதெல்லாம் சரி, இதைக்கும் டிஎம்கேக்கும் வந்து நீங்க வந்து பொறுத்து பார்க்கணும்.
இல்லை, இப்ப உண்மையிலேயே மூக்கமுத்தோட மறைவுக்கு நீங்க கருத்து சொல்லணும், அவங்க போய் பேசணும் அப்படின்னா துக்கம் விசாரிக்கணும், அவரோட வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
அதை தானங்க நான் சொன்னேன் உங்களுக்கு, எங்க போய் விசாரிக்கிறதுன்னு தெரியல. நேரா வந்து அழகிரிட்ட கேட்கிறாரு, அழகிரி வந்து முதல்வர்கிட்ட கேட்கிறாரு, முதல்வர் நேரம் இங்க வர சொல்லுங்கன்னு சொல்லும் பிறகு நான் பாத்துக்கிறேன், முதல்வர் நானே பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் நீங்க எங்க போக முடியும்? இதுதான் நடந்தது.
அந்த டாட்ஸை ஈஸியா கனெக்ட் பண்றாங்கல்ல, அங்க போனாரு, போனதுக்கு விமர்சனம் பண்றாரு, கடுமையா விமர்சிக்கிறாரு.
அது ஏங்க இவங்க என்ன நம்ம ஆட்கள் வந்து என்னென்ன என்னென்ன பேச்சு பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? They can they will do anything. அது நீங்க வந்து இதுவே பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஏன் இப்ப விஜய் வந்து பிஜேபி பி டீம் சொல்லியா? ஒரு காலத்துல க கமலை பிஜேபி பி டீம் சொல்லியா? கமல் பாருங்க இந்த இந்த பிஜேபி பேசுற அதே குரல்ல பேசுறாருன்னு சொல்லியா? சோ அப்படி நினை அப்படி வந்து That's bro very immatured behaviour அப்படி பேசுறது.
இப்ப சீமான் அந்த கிறிஸ்தவர்களுடன் உரையாடுவோம்ன்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்தாரு. அதுல சில கருத்து மோதல்லாம் கூட நடந்துச்சு. அதுல என்ன சொல்றாருன்னா, தமிழர்களா நம்ம ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு இப்ப கிறிஸ்தவர்களோட உரையாடவும் போடுறீங்கன்னா அப்புறம் என்ன கான்டெக்ட் புரியலையேங்கிற ஒரு விமர்சனம் ஒண்ணு வைக்கிறாங்க. கூடுதலா வந்து அதுல திமுகவை மதவாத கட்சிங்கிறது பெரிய மதவாத கட்சியை திமுகங்கிற அளவுக்குலாம் விமர்சனம் பண்றாருல, முரண்படுறாரு. முரண்பாடு ஏன் இவ்வளவு இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கிறதா?
என்ன முரண்பாடு இருக்கு இதுல?
ஒரு பக்கம் நீங்க வந்து விஜய் அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் மதவாத மதவாதத்துக்கு எதிராக தான் திமுகவே நீங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப மதவாத கட்சின்னு சொன்னா இப்ப எது உண்மை எது பொய்?
ம் இல்ல, இவர் என்ன, இவருடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தன்னுடைய பக்கம் இழுக்கணும். அப்ப அதுக்கு நீங்க உங்களுடைய மார்க்கம் இஸ்லாமா இருக்கலாங்க, நீங்க தமிழர்கள், உங்க நீங்க ஃபாலோ பண்ற மதம் வேணா கிறிஸ்தவமா இருக்கலாம், ஆனா நீங்க தமிழர்கள், தமிழர்களா எல்லா மதமும் ஒன்று ஒன்றிணைப்போம் அப்படின்றதுதான் அவருடைய இது.
இல்ல மதவாத கட்சின்னு திமுக ஏன் சொல்லணும்னு கேக்குறேன்.
அவங்களுக்கும் பிஜேபிக்குமான அந்த நெருக்கத்தை வச்சு சொல் சொல்லலாம். ஏன்னா முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், இந்த அமைச்சரவையில இருந்த ஒரே ஒரு கிறிஸ்தவ அமைச்சர் வந்து மனோ தங்கராஜ். அவர் எதுக்கு மாற்றப்பட்டார்? எப்ப மாற்றப்பட்டார்? ஆளுநரை ரொம்ப கடுமையா எதிர்த்து பேசின பொன்முடி அவர் எப்ப மாற்றப்பட்டார்? இவங்கெல்லாம் ஒரே நாள்ல தான் மாற்றப்பட்டாங்க.
மூன்று பேரை மாத்தணும்.
அதற்கு அடுத்த நாள் செந்தில் பாலாஜியும் நம்ம உதயநிதி அவர்களும் வந்து அமைச்சர்களா மாறுறாங்க மாறுறாங்க. அப்போ இது எதுக்கு தங்கம் என்ன பேர் என்ன சொல்றீங்க, மனோ தங்கராஜா எதுக்கு இந்த மினிஸ்ட்ரி அவருடைய மினிஸ்ட்ரில இருந்து எடுத்தாங்க?
மனோ தங்கராஜ் விமர்சனம் பண்ணாருங்கிறது கவர்னர்.
எது யார் யார் விமர்சனம் பண்ணாரு? அவரு கவர்னர் மட்டும் இல்லைங்க, அவர் பாசிசத்தை பிஜேபியை விமர்சனம் பண்ணாரு.
ஆமா பேசினாரு பேசினாரு.
அப்ப இப்ப இந்த அரசுல இந்த இது இது வந்து ஒரு சிறுபான்மை பாதுகாவலர் அரசு தானே. இதுல எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து அமைச்சர்களா இருக்காங்க, எத்தனை கிறிஸ்டியன் கிறிஸ்தவர்கள் அமைச்சர்களா இருக்காங்க? அப்ப இது என்ன அரசு?
இல்ல விமர்சனம் பண்ணாங்கன்றத மாத்தினாங்கன்றது அது அது மாத்திரங்கிறது முதல்வரோட முடிவு இல்லை, யார வேணாலும் போடலாம்ல.
இல்ல எதுக்கு வேற என்ன ரீசன்? ரைட்டு, மா மாத்துறது முதல்ல ஒரு முடிவு. I'm not denying it. இப்போ இங்கே எத்தனை பேர் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இங்க வந்து அமைச்சரவையில இருக்கிறாங்க?
செஞ்சி மஸ்தானத்தவர் இருக்காரு.
ஓ ரைட்டு, கிறிஸ்டியன் எத்தனை பேர் இருக்காங்க? பாப்புலேஷன் எத்தனை பேர்? எவ்வளவு எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்குங்க? பதினாலு பெர்சன்டேஜ் தான்.
ஓ அதுக்கேற்ற அளவு இல்லைன்றீங்க.
ஆமா, இல்ல எல்லா எத்தனை எத்தனை உங்களுக்கு வந்து இங்க அமைச்சர்களே மாவட்ட ரீதியா எத்தனை பேரு, அதுலயும் வந்து சாதி ரீதியா எத்தனை பேரு, முக்குலத்தோர் எத்தனை பேரு, தாழ்த்தப்பட்டோர் எத்தனை பேரு, இப்படிதானங்க இந்த இது கட்டமைக்கப்படுது. அதுல இங்க இவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் எங்க இருக்கு?
ஸோ அது காரணம் பாஜக.
ஆப்வியஸா பாஜக தான். அவங்களை எந்த விதத்திலையும் நோகடிக்க கூடாது.
இது
இவர் போயிட்டு இல்லைங்க, அது அந்த சீக்வன்ஸை நீங்க உண்மையிலே பார்த்தா தெரியும். முதல் ஆளுநர் வந்து ஏற்கனவே முதல் முறை வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னாரு செந்தில் பாலாஜி. அவர் வந்து ஸ்டேட் மினிஸ்டர், அவர் மேல கேஸ் இருக்குது, நான் பண்ண மாட்டேன்னு சொன்னார். ஆனா அதுக்கு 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 அடுத்தது இவர் நேரா வந்து பிரதமரை சந்திக்கிறார், சந்திச்சு பேசுறாரு. பேசிட்டு சென்னை வராங்க. வந்துட்டு அடுத்த நாள் வந்து பதவி பிரமாணம் நடக்குது. அதுக்கு முன்பே தங்கராஜும் பொன்முடியும் நீக்கப்படுறாங்க. இதெல்லாம் எதுக்கு?
இல்ல, தொடர்ச்சியா மத்திய அரசு அந்த தேர்தல் கமிஷனுடைய விவகாரம், பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் அதுக்கு எதிராக பேசுறாங்க, சிறப்பு சட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க, அதுக்கு எதிராக பேசுறாங்க.
ஏன் அதுக்கு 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 எதிராக அது அரசியலுங்க.
இப்ப இதெல்லாம் அப்புறம்
அதுக்கு எதிராக அதனால திமுகவுக்கு ஓட்டு லாபம் தானே. நான் காங்கிரஸ் கூட்டணியோட இருக்கிறேன், அங்க போய் காட்டிக்கிறது அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னது அது?
மறைமுகமா இருக்கிறாங்கன்றதுதான் மறுபடியும் சொல்லுவாரு
மறைமுகமா இருக்கிறதாங்க தான் குற்றச்சாட்டு. இப்போ உங்களுக்கு தெரியாதா, இடி ரைடு வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய வீட்டுக்கும் அவங்க ரெண்டு பேருமே நம்ம துணை முதல்வரோட நண்பர்கள். அவங்கள்ட்ட போனது அடுத்தது நேரம் அங்க போயிடும். அதுக்கு முன்பு தானே இவர் போயிட்டு பிஎம் பார்த்துட்டு வர்றாரு நிதி ஆயோக்கா அந்த மாநாட்டுக்கு.
இல்லையா?
இதுவரையும் நான்கு நான்கு வருடங்களாக போகாதவர் இதுக்கு இந்த வருடம் போயிட்டு வந்திருந்தாலும் பரி. அதுக்கப்புறம் முதல்வரை சந்திச்சு, பிரதமரை சந்திச்சு பேசிட்டு தானே வர்றாரு. அதுக்கப்புறம் இடி ரைடு அப்படியே இதுவாயிடுச்சுல. இந்த இவங்க அதுக்கு எதிராக கேஸ் எல்லாம் போட்டு இடி ரை இடி மேல கேஸ் எல்லாம் போட்டாங்கல்ல. So they are well connected, well அண்டர்லைங்ல ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அது ஓடிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது மதவாத அரசு தான் அப்படின்றது தான் நான் சொல்றேன்.
சரி, நான் லாஸ்டா இந்த கேள்வி நிறைவு செய்யறேன். திமுக தலைவராக பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகள் நிறைவு செஞ்சு நிறைவு செய்திருக்கிறார் முதல்வர் அவர்கள்.
ரைட்.
என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நீங்க பாக்குறீங்க முதல்வர் கிட்ட பர்சனல்?
ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து see first of all it is not a இந்த லீடர்ஷிப் இருக்குல்ல, இது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் தான்.
ம்.
தந்தையிடமிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் வந்து ரொம்ப ஸ்மூத்தா அது கருணாநிதி தான் அந்த அந்த கிரெடிட் போய் சேரணும். எந் யாரும் எதிர்க்க எதிர்ப்பலையை உருவாக்காத மாதிரி அது மாதிரி ரொம்ப சேஃபா அந்த தலைவர் பதவியை அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க.
ஆனா மூணு முக்கிய தேர்தலை பார்த்துருக்காருல்ல, பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தொன்னு.
ரைட் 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 அந்த காலகட்டத்திலேயே அவர் இதை இவருக்கு இணையாக இவரை விட திறமையான முதியவர்கள் அந்த கட்சியில இருந்தாங்கல்ல. கருணாநிதி ரொம்ப இப்போ இப்போ அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் சண்டை நடந்துருக்குல்ல, அது மாதிரிலாம் எங்கேயும் நடக்காம ஸ்மூத்தா அந்த டிரான்சிஷன் நடந்தது இல்லை.
ஆமா. ம்.
அதை வந்து அதனால அதுல அதுல வந்து பெரிய ஒரு ஒரு பல பேரிடம் போட்டி போட்டு பல இப்போ கருணாநிதியை சொல்லும்போது அவங்க அவர் அவர் கூட இருந்தவங்கலாம் மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருந்தாரு, அவங்க எல்லாம் பின்னாடி தள்ளிட்டு இவர் மேல வந்தாரு அப்படின்னு சொல்ற மாதிரி இவருக்கு சொல்ல முடியாது. யாரும் ஆன் his ஓனா வரல, இல்ல எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு வரல இல்ல, அது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் தான், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் தானே.
ஓ, ஃபைட் பண்ணிட்டு வரல அவரு. ஓகே.
அதே மாதிரி இப்ப இப்ப துணை முதல்வர் ஆயிருக்காருல்ல, அதே மாதிரி தானே அதுவும்.
ம்.
இதுல பெரிய அச்சீவ்மெண்ட் ஒண்ணு I don't see anything, அவ்வளவுதான்.
கிரீடத்தை கழட்டி கீழே கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். மன்னன்.
அது நான் நீ நீ மகாராஜா, நீ வந்து துணை மகாராஜா அப்படிதான் அது. இதுல பெருசா அச்சீவ் அப்படின்றதுக்கு பெருசா எதுவும் நான் but he he was a hard worker. ரொம்ப பயணம், ப நிறைய சுற்றுப்பயணங்கள், உடல் உழைப்பு.
ஏன்னா தொடர் பதினோரு தேர்தலில் வந்து ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு அவரு. அப்படின்னு பார்க்கும்போது
இல்லை, அதை நான் அதை நான் குறை சொல்லல. நானே அவர் கூட ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்ல.
ஓ ஆமா,
So he's a hard worker, I'm not அதில் அதில் சந்தேகம் இல்லை. பட் பியாண்ட் that அது பெருசாக போற்றுதலுக்குரிய இல்லை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்லாம் பார்க்க முடியாது. எட்டு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார்.
திட்டங்கள் அது கூட எடுபடாதா மக்கள்கிட்ட?
என்ன திட்டம்?
க- காலை உணவு திட்டம், அது பயணம், இலவச பயணம், இந்த மாதிரி திட்டங்கள் இருக்கு.
ஏங்க காலை உணவு என்ன? இல்ல காலை உணவுல என்ன போடுறாங்க? பொங்கல், உப்புமா, அதுக்கு அடுத்தது கிச்சடி, கிச்சடி பொங்கல், உப்புமா, மூணு ஐட்டம் தான். இதுல என்ன சத்து இருக்குது? இது ஏங்க நம்மளுடைய பொருளாதாரம் நாட்டின் நம்பர் ஒன்னுன்றீங்க. நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்தை, அதாவது இந்தியா இந்தியா என்பது உலகம் என்றால் அதுல தமிழ்நாடு வந்து ஐரோப்பான்றீங்க. India is the world, Tamil Nadu is Euro is Europe. இப்ப அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். அங்க போயிட்டு மற்ற நாடுகள்ல எப்படி இது குழந்தைங்களுக்கு அதாவது உணவும் பார்ட் ஆஃப் எஜுகேஷனா வருது. இங்க வந்து அது பிச்சை மாதிரி தானே இருக்குது.
இல்ல, எத்தனை லட்சம் பேருக்கு அதை சர்வ் பண்ண வேண்டியிருக்குல்ல.
என்ன சி பட் என்னது அல்டிமேட்டா என்ன நீங்க you should do it பெட்டர்ன்ற நான் சத்துணவு நீங்க வந்து பத்து நாளைக்கு சாப்பிட முடியுமாங்க? அது அது எவ்வளவு மோசமா இருக்குது. இப்ப இந்த கிச்சடியும் உப்புமாவும் பொங்கல்லையும் வந்து உங்களுக்கு என்ன ஊட்டச்சத்து கிடைச்சிடும்? அது விளம்பரத்தை தாண்டி என்ன பண்ண போகுது?
பஞ்சாப் முதல் பகவந்த் மான்லாம் வந்து பார்த்துட்டு பெருமையா பேசிட்டு போற ஒரு திட்டம் சார் இது.
பார்த்துட்டு போறாங்க. பட் பெருமை பேசுறாங்க, பெருமை பேசுவதை தாண்டி இதுல என்ன இருக்கு சொல்லுங்க?
இல்ல, சாப்பாடே இல்லாத ஒரு குழந்தைக்கு ஒரு உணவு கிடைக்குதுங்கிறது நல்ல விஷயம் தானே.
ஒரு பக்கம் இல்ல இது சாப்பாடே இல்லைன்னு யார் சொன்னது? யார் சொன்னது சாப்பாடே இல்லைன்ட்டு? ஒரு பக்கம் நீங்க வந்து ஆசிரியர்கள் இப்ப குழந்தைகளுக்கு வந்து உணவு கொடுக்குறீங்க, அது பள்ளியில் உள்ள எல்லா ஆசிரியர்களையும் நீங்க வந்து ஆசிரியர்கள் இருக்காங்களா? முதல்ல எத்தனை லட்சம் ஆசிரியர்கள் வேக்கண்டா இருக்குது பல இடங்கள் இல்லை.
பல இடங்கள்ல
அப்ப எதுக்கு எதை நீங்க எதை உங்களுடைய முக்கியத்துவம் அதுலயும் இருந்திருக்கணும்ல. பகுதி நேர ஆசிரியர் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்களாம் எத்தனை வருஷமா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க தரமான கல்வியை கொடுக்குறதுன்னா நீங்க சொல்றீங்க இது சமூக இன்வெஸ்ட்மெண்ட், சமூக முதலீடுன்றீங்க. I not denying it, it's social investment தான், சமூக முதலீடு தான். ஆனால் அது வந்து முறையான ஒரு தொலைநோக்கு பார்வையோட இருக்குதா, விளம்பரத்தோட நிக்குதா? சரியான ஆசிரியர் இல்ல. இந்த வருஷம் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு ஜீரோ அட்மிஷன்னால. அப்ப உங்களுக்கு உங்களோட கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்குது? அப்போ ஓவராலா தானே எல்லாத்தையும் தாங்க பார்க்கணும். நீங்க கரெக்டான டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குதா? கரெக்டான ஆசிரியர்கள் எல்லா அரசு பள்ளிகளிலும் ஆசிரியர் இருக்காங்களா? ஏன் பகுதி நேர ஆசிரியர்கள் ஏன் அவங்களை பர்மனன்ட் பண்ண மாட்டேங்க? டெட் எழுதி பட்ஜெட்ல சம்பளம் ஒதுக்கின பிறகும் ஏன் அந்த ஆசிரியர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல? இது மாதிரி அவ்வளவு இருக்குல்ல பள்ளி.
சரி, நம்ம நம்ம அதுக்கு ஈக்குவலா பிரச்சனையும் இருக்கு, நிதி நெருக்கடி இருக்கு, நிறைய பிரச்சனை சந்தி சந்திச்சுட்டு தான் இருக்கோம்.
என்ன எப்படி நிதி நெருக்கடி வரும்? உங்க ஸ்டேட் வந்து டபுள் டிஜிட் குரோத் காட்டுறீங்கல்ல, அப்ப அரசு திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போதா இல்ல கொள்ளையடிச்சு போறாங்க?
ஓ, இப்போ இந்த கேள்வி வருங்களா?
ஆமா, ஏன் அதுதானேங்க திட்டம். இப்போ இந்த மாநகராட்சியில ஜோன் நான்கு ஐந்து, இந்த ஜோன் நான்கு ஐந்து வந்து தனியார் வந்து குப்பையழுது.
ம் ஆமாம்,
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் தனியாருக்கு கொடுத்தாங்க. அது என்ன நிறுவனம் வந்து ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுப்போம்.
ராம்கி
ராம்கி நிறுவனம் குப்பை எழுது, அதுக்கு சில கோ பல கோடிகள், ஒரு நூறு கோடி இரநூறு கோடி, I don't know what is the contract amount நமக்கு தெரியாதுங்க.
இரநூத்தி எழுபதுன்ற மாதிரி சொல்றாங்க.
Right, two hundred and seventy crores. இந்த ராம்கி நிறுவனம் குப்பை எழுதிட்டு இருக்குல்ல, இந்த ராம்கி நிறுவனம் குப்பை அள்ளுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு இன்னொரு தனியார் நிறுவனம், அதுக்கு தொண்ணூத்தி மூணு கோடி ரெண்டு ஜோனுக்கு மட்டும்.
ஓ, மேஸ்திரி வேலை பார்க்கறதுக்கு
மேஸ்திரி வேலை பார்க்கறது ஒரு தனியார் நிறுவனம், அதுக்கு தொண்ணூத்தி மூணு கோடி. நீங்க இருபது இந்த பதினஞ்சு ஜோன்லயே இருபதாயிரம் பேர் தான் வந்து தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு அறுபது கோடி தான் ஆகும். நீங்க வந்து சம்பளம் நீங்களே சம்பளம் கொடுத்தா. அப்ப இந்த இந்த திட்டத்துல யா யாருக்கு என்ன லாபம்? அல்றதே தனியாரு, அதை பாக்குறதுக்கு ஒருத்தர் இருப்பான்ல கார்பரேஷன் ஆல்ரெடி, அவன் மேலே இப்போ புடுங்கிட்டு இன்னொரு தனியார் நீ மேற்பார்வை பாருன்னா இது எப்படி? இப்போ இப்போ இந்த இதெல்லாம் யாருடைய பணம்? நம்மளுடைய பணம் தானே. இப்ப இப்படி வீணாகுதுல்ல. அப்போ எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி எவ்வளவு வீணாகும்? பள்ளிக்கல்வித்துறையில எவ்வளவு வீணாகுது, போக்குவரத்து துறையில எவ்வளவு வீணாகுது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் இப்படி வீணாகுது இல்ல. இப்போ அது அதனுடைய விளைவு தானே உங்களுக்கு கடன் ஏறுறது. இதெல்லாம் நீங்க சரி பண்ணாங்களே, you will have a surplus money to run the government.
So இவ்வளோ விஷயங்களுக்கும் விரைவில் அவங்க அறுவடை செய்வாங்க, அப்படிதானே?
ஆமா, என்ன எப்படி அறுவடை, எதை அறுவடை செய்வாங்க?
திமுக அரசு இதுக்கான பதில திமுக அரசு அறுவடை செய்யும். இல்லை தேர்தல்
கண்டிப்பா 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 உறுதியா உறுதியா அது வந்து மக்கள் மா என்ன சொல்றது, ஒரு மாறாத கோபத்தில் இருக்காங்க அப்படின்றதான்
அது உண்மையிலேயே அது உங்களால உணர முடியுதா? மக்கள் கோபத்துல இருக்காங்க,
ஆப்வியஸா உணர முடியுதுல்ல. இல்லைன்னா விஜய் எதுங்க எவ்வளவு கூட வருது?
ரசிகர்கள்
ரசிகர்கள்னு அப்படி சொல்லிட முடியாது.
ஒரு மாற்றத்துக்கான தேவை இருக்கு.
மாற்றத்துக்கான தேவை இருக்கு அப்படின்றது மக்கள் உணர்றாங்க.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கோம், மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடைக்கும். ரொம்ப நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி. Thank you.